முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரோதி வருட நவராத்திரி விழா இன்று துவங்குகிறது. இன்றைய நாளில் அம்பிகை குழந்தை குகனை கொஞ்சும் விதமாக அமைந்த பாடலை பாடி இந்த வருட விழாவை துவக்குவோம்.
பிள்ளை தமிழ் என்பது தமிழ் இலக்கியத்திலே வழங்கும் பிரபந்த நூல் வகைகளிலே ஒன்று. புலவர்கள் தாம் விரும்பிய தெய்வங்கள், சமயாச்சாரியர்கள், புலவர் பெருமக்கள், ஆதீனகர்த்தர், அரசர், உபகாரிகள், அவரவர்களுக்கு உகந்தவர்கள் ஆகியோரை குழந்தையாக உருவகித்து கற்பனை பல அமைய பாடுவது பிள்ளை தமிழாகும். குழந்தையாக கொண்டது பாவனையே ஆகும். இது ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண்பால் பிள்ளைத்தமிழ் என இரண்டு பால்களிலும் பாடப்படுவது உண்டு. மூன்று மாதம் முதல் இருபத்தி ஒரு மாதம் வரையான குழந்தையின் வாழ்க்கை காலத்தை பத்து பருவங்களாக பிரித்து காண்பர். ஒவ்வொரு பருவத்துக்கும் பத்து பாடல்கள் வீதம் அமைத்து பாடுவது வழக்கு. காப்பு பருவம், செங்கீரை பருவம், தாளப்பருவம், சப்பானி பருவம், முத்தப்பருவம், வருகை பருவம், அம்புலி பருவம் என்றெல்லாம் பாடுவார்கள். ஆண் பிள்ளைகளை பாடும் பொழுது சிறுபறை முழக்கல், சிறுதேர் பருவம் என்றெல்லாம் பாடுவார்கள். அருணகிரிநாத பெருமானுக்கு அப்படி பிள்ளை தமிழ் பாட வேண்டும் என்று ஒரு ஆசை ஏற்பட்டிருக்கிறது. தொந்தி சரிய மயிரே வெளிரே எனும் திருச்செந்தூர் திருப்புகழிலே வருகை பருவத்தை பாடியிருக்கிறார். ராமரை கோசலாதேவி கொஞ்சுவதைப் போல அந்த பாடலிலே அமைத்திருக்கிறார். அந்தகன் வருந்தினம் பிறகிட எனும் பாடலிலே முருகப்பெருமானின் தளர்நடை பருவத்தை குன்றிடிய அம்பொனின் திரு அறை கிண்கிணி கிணின் கிணின் கிணினென குண்டலம் அசைந்து இளம் குழைகளில் பிரவை வீச தந்தன தனந்தனந்தனவென செஞ்சிறு சதங்கை கொஞ்சிட மணி தண்டைகள் கலின் கலின் என நடந்து வருகிறார். அப்படி நடைபருவத்தை காண்பித்து திருவான சங்கரி மனம் குழைந்து உருக முத்தம் தர வரும் செழும் தளநடை சந்ததி, இப்படி முத்த பருவத்தையும் இணைத்திருக்கிறார். அந்த அழகான இந்த பாடலை அழகாக குழைந்து உருகி பாடுகிறார் சேலம் திருப்புகழ் ஆசிரியர் பி ராமநாதன் அவர்கள். ஆனந்த பைரவி ராகத்தில் ஆதி தாளத்தில் கேட்போம். இந்த பாடலுடைய விளக்கத்தை பாடலின் இறுதியிலே விளக்குகிறோம். கேட்டு மகிழ்வோமாக. குகார்ப்பணமஸ்து.
அந்தகன் வரும் தினம் பிறகிட சந்ததமு வந்து கண்டறிவையர்க்கு அந்தகன் வரும் தினம் பிறகிட சந்ததமு வந்து கண்டறிவையர்க்கு அன்புருகு சங்கதமோதவிர முக்குணம் மாள அந்தி பகலிரண்டையும் பொழித்து
பகலில் இரண்டையும் ஒழிந்து
இந்திரிய சஞ்சலங்களை அறுத்து
இந்திரிய சஞ்சலங்களை அறுத்து
அந்தி பகலிரண்டையும் பொழித்து இந்திரிய சஞ்சலங்களை அறுத்து
அந்தி பகல் இரண்டையும் ஒழித்து இந்திரிய சஞ்சலங்களை அறுத்து
அம்புய பதங்களில் பெருமையை கவி பாடி அம்புய பெருமையை கவி பாடி அம்புய பத பெரும் பெருமையை கவி பாடி அம்புய பதங்களில் பெருமையை செந்திலை உணர்ந்துணர்ந்து கந்தனை அறிந்தறிந்தறிவினில்
செந்திலை உணர்ந்துணர்ந்து உணர்வுற கந்தனை அறிந்தறிந்த அறிவினில்
சென்று செருகும் தடம் தெளிதர தனேயார
சென்று சிறகும் தடம் தெளிதர தனியாத.
சிந்தையும் அவிழ்ந்தவிழ்ந்துரை ஒழிந்து என் செயல் அழிந்தழிந்தழிந்துமை
சிந்தையும் அவிழ்ந்தவிழ்ந்து ஒழிந்து என் செயல் அழிந்தழிந்தழியவே.
சிந்தை வர என்று நில் தரிசனை படுவேனோ சிந்தை வர என்று நில் தரிசனை படுவேனோ மே சிந்தை வர என்று நில் தரிசனை படுவேனோ.
சிந்தை வர என்று நில் தரிசனை படுவேனோ.
கொந்தவிழ் சரண் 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 என கும்பிடும் புரந்தரன் பதிபெற
குந்தவை சரண் சரண் சரணென கும்பிடு புரந்தரன் பதிபெற
குஞ்சரே குயம் புயம் பெற அரக்கருமாள
குஞ்சரி குயம் புயம் பெற
குன்றிடிய அம்புனில் திருவரை கிண்கிணி கிணில் கிணில் கிணினென
திருவரை கிளி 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 கிளினென
குன்றிடிய அம்புனில் திருவரை கிணில் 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 கிணினென
தோன்றிடிய கம்பொனில் திருவரை கிளி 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 கிளினென
கிண்கிணி கிணில் கிணில் கிணினென
கிளி கிளி கிளினென
குண்டலம் அசைந்திலம் குழைகளில் பிரபை வீச
குண்டலம் அசைந்திளம் குழைகளில் பிரபை வீச
கிணினென குண்டலம் அசைந்திலம் குழைகளில் பிரபை வீச
குண்டலம் அசைந்திளம் குழைகளில் பிரபை வீச
சந்தனம் தனம் தனம் தனவென செஞ்சிறு சதங்கை கொஞ்சிட மணி தந்தனம் தனம் தனம்
தனவென செஞ்சிறு சதங்கை கொஞ்சிடமணி
மணி தண்டைகள் கலின் கலின் களினென தேருவான
தண்டைகள் கலில் கலில் கலினென தேருவான
சங்கரி மனம் குழைந்துருக முத்தம் தர வரும் செழு தளர் நடை
சங்கரி மனம் குழைந்துருக முத்தம் தர வரும் செழும் தளர்நடை.
சங்கரி மனம் குழைந்துருக முத்தம் தர வரும் செழுதள நடை
சங்கரி மனம் குழைந்துருக முத்தம் தர வரும் செழும் தளர்நடை.
சந்ததி ஜகம் தொழும் சரவண பெருமாளே.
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 மெய் சிந்தை வர என்று நில் தெரிசனை படுவேனோ.
சிந்தை வர என்று தெரிசனை படுவேனோ.
சந்ததி ஜகம் தொழும் சரவண பெருமாளே. சந்ததி ஜகம்
தொழும் சரவண பெருமாளே.
மாளே.
ஜெகம் தொழும் சரவண பெருமாளுக்கு.
செழும் தளர்நடை சந்ததியாம் ஜெகம் தொழும் சரவணப் பெருமாளுக்கரகரோகரா. அந்தகன் வரும் தினம் எனும் இந்த திருப்புகழுக்கு நமது குருநாதர் திருப்புகழ் அடிமை திரு நடராஜன் அவர்களுடைய குருநாதர் குகஸ்ரீ ரசபதி ஐயா என்று அழைக்கப்படும் திரு ரத்ன சபாபதி அவர்கள் எழுதிய உரையை திரு நடராஜன் அவர்கள் மூலமாக கிடைக்கப் பெற்றோம். அந்த உரையை இப்பொழுது சற்று தெரிந்து கொள்வோம். அந்தகன் வரும் தினம் பிறகிட. அந்தகன் என்று சொன்னால் கண் பார்வை இல்லாதவன் என்று பொருள். கண்ணற்ற யமனுக்கு அந்தகன் என்று ஒரு பெயர் உண்டு. தரியான் ஒரு கணமும் தருகணன் பாவி என்று அவனை வைத வசவு கட்டு வரையறையில்லை. என்னை பின்பற்ற அவன் வரும் நாளில் இன்னும் நூறாண்டு வயது இருக்கின்றது என எண்ணுமாறு என் ஆயுள் நாள் பின்வாங்கி போகாதா? அந்தகன் வருந்தினம் பிறகிட, அப்படி ஒரு நாள் அமையாதா? காதென்று மூக்கென்று கண்ணென்று காட்டி என் கண் எதிரே மாதென்று சொல்லி வரும் மாயை தன்னை மரளியிட்ட துணை அதென்று எண்ணாமல் சுகம் என்று நாடும் இத்துர்புத்தியை என்னென்று சொல்வேன்? இருக்கும் பணிகளை இடையிடை மறந்து வருவது, வந்து வந்து வனிதையர் வனப்பை ரசிப்பது, உள்ளம் நெகிழ்ந்து உருவது, போவது மறுபடியும் வருவது, பழையபடி அதே நிலை. அட பாவமே, இதுவா உத்தேசம்? என்ன மோசமான மனநிலை! பேதமையை இப்படியா பெருக்குவது? சந்ததமும் வந்து கண்டு அறிவையர்க்கு அன்பு உருகு சங்கதம் தவிர என்று நாள் நேருமோ இறைவா? எவ்வளவுதான் கற்றாலும் எத்துணைதான் கேட்டாலும் தாமசம் ராஜதம் சாத்வீகம் மூன்றும் ஒன்று போனால் மற்றொன்று என்று மாறி மாறி வந்து மல்லாடும். ஆ, அந்த முக்குணம் மாள அருளாயோ முதல்வா! இடையில் வந்த இன்பத்தை நினைத்து பட்ட துன்பத்தை உடனுக்குடன் மறந்து பல்லிடிக்க நேருகிறதே. இரவு போல் வரும் மறதிகளை பகல் போல் வரும் நினைவுகளை அளவில்லாமல் சந்தித்து அதனதன் பயன்களை அனுபவித்தவன் அடியேன். ஓயாது மோதும் அவைகள் ஒழியாதா? கண்ணும் காதும் நாக்கும் மூக்கும் ஆக்கையும் எளிய என்னை எந்தெந்த வழியில் இழுத்தன? அவைகளுக்கு அடிமைப்பட்டு அடைந்த சஞ்சலங்களுக்கு அளவு உளதா? அந்தி பகல் என்று இரண்டையும் ஒழித்து இந்திரிய சஞ்சலங்களை அறுத்து பேறு தரும் உன் திருவடிகளை பாடிக்கொண்டே இருப்பதுதான் பாக்கியம். ஜந்து ஆன்மா, இல் வீடு என்றும் உயிர்க்கு அதுதான் இன்ப இடம், மற்ற இடம் துன்பமயம். இயற்கை இன்பமயமான அந்த இடத்தை ஓயாது உணர்வதுதான் உத்தமம். உணர்வோம். பொல்லாவிதி வந்து போராட அந்த உணர்வு கலங்கி உருக்குலையும்.
ம் ம் என்று மீண்டும் உணர்தலில் உறவு கொள்வோம். இப்படியே பல காலம் இருந்து பயில சிவத்தியான பேறு சித்திக்கும். அம்புய பதங்களின் பெருமையை கவிபாடி செந்திலை உணர்ந்து உணர்ந்து உணர்வு அற அந்த நிலையில் அரும்பி மலர்கிறது அருள்மணம். ஆ ஆ மூக்கே நீ முரலாய் என்று அப்பர் பெருமான் போன்றவர்கள் அந்த அனுபவத்தை அறிவித்திருக்கிறார்கள் அல்லவா எனும் நினைவு இங்கு எழுகிறது. அந்த கந்தமுமேதான் கந்தஸ்வரூபம். அந்த கந்த கந்தனை அனுபவிக்கும் பொழுது மற்ற விஷய வாசனை யாவும் மறந்து போகும். இந்த தெய்வமனம் ஒன்றையே குறியாக அறிய அறிய அறிவும் அறியாமையும் கடந்த அறிவு எனும் சிவஞான பேறு சித்திக்கும். அப்பால் இப்பால் அசையாது ஆன்ம உணர்வு சென்று அந்த அறிவில் செருகி நிற்கும். வர வர அந்த செருகு நிலையும் விரிந்து தெளிவாக விளங்கும். கந்தனை அறிந்து அறிந்து அறிவினில் சென்று செருகும் தடம் தெளிதர ஆஹா, என்ன சுகமான அனுபவம்! அளவிறந்த நாளாக எதையும் அனுபவித்திருந்தாலும் தாபம் இதயத்திற்கு தணிந்தபாடில்லை. சிந்தை என்று பெயர் கொண்டு இதுவரை ஏதோ ஒன்று நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. ஆம், இந்த நிலையில் அதன் கட்டுக்கோப்பு சிறிது சிறிதாக நிலைகுலைந்து போகிறது. சங்கல்ப விகற்ப சாரமெல்லாம் சாவி பயிர் போல் ஆயின. வாயில் வார்த்தைகள் வர மறுத்தன. மனநிலையிலிருந்து மௌனம் பிறந்தது. தணியாது சிந்தையும் அவிழ்ந்து அவிழ்ந்து உரை ஒழித்து, பேஷ் பேஷ், இவ்வளவுதானா? என்னால் பிறக்கும், என்னால் இறக்கும், என்னால் இருக்கும், இங்கு நான் யார்? எல்லாம் என் செயல், என் மனை, என் மக்கள். அடடா, இப்படியெல்லாம் ஏமாந்து கிடந்து போகும் என்னை எப்படி எப்படி பொசுக்கி இருந்தது. மனம் மௌனம் அடைய, வாயில் வார்த்தைகள் வராது போக, என் செயல் என்பது எதுவுமே இல்லை. இப்பொழுதுதானே தெரிகிறது. ஒன்றன் பின் ஒன்றாக என் செயல் அழிந்து அழிந்து அழிய. இத்தனை அனுபவத்திற்கு பிறகுதான் மெய்யான சிந்தனை மேவியது. இதுதான் மெய்ப்பொருள் தங்கும் தகராகாசம். இந்த ஞான ஆகாயம் தோன்ற முதலில் விளங்கும் தேவரீரை சரவணபவா என்று என்று தரிசிக்கப் போகிறேனோ? அந்தகன் பிறகிட சங்கதம் தவிர முக்குணம் மாள அந்தி பகலை ஒழித்து சஞ்சலங்களை அறுத்து பரங்களின் பெருமையை பாடி அச்செந்திலை உணர்ந்து உணர்ந்து உணர்வு உற கந்தனை அறிந்து அறிந்து அறிவினில் சென்று செருகும் தடம் தெளிந்து பொய்ச் சிந்தை போய் தொலைய மனமும் வாக்கும் மௌனம் கொண்டு என் செயல் எதுவும் எனும் ஜீவபோதம் கெட்டு சிவபோதத்திற்கு இடமான மெய்ச்சிந்தை மேவி அத்தகராலயத்தில் இன்ப உள்ளம் அனுபவிக்கும் நாள் எதுவோ ஐயா. மலரும் பருவ மலர்கள் கொண்டு அன்பர்கள் சதா அர்ச்சிக்கின்றார்கள். அந்த மலர்கள் ஏராளமாக திருவடிகளிலே இருக்கின்றன. அவை மட்டுமல்ல, உமது இளம் குருத்துக்கோல திருவடிகளும் மலரும் இம்மலர்கள் போலவே இருக்கின்றன. ஆம், அவைகளை கொந்தவிழ் சரண் என்கிறோம்.
ஆசைக்கு அடிமையாயினேன், அதனால் பட்ட துன்பம் போதும். அமரேசா குமரேசா, இனி உன் திருவடிகளுக்கே அடைக்கலம் என்று வணங்கி இந்திரன் வழிபட்டான். வாழ்த்தினாரை உயர்த்தும் தன்மையால் அவன் இழந்த விண்ணாட்டை எய்தச் செய்தவனே சரண் சரண் என்று கும்பிடு புரந்தரன் பதிபெற அருளிய அந்த அருமையை மறவாது எங்கள் மனம். யோகம் ஞானம் இரண்டிலும் தேர்ந்தவர் தேவயானையார். அதன் பயனாக அவரை உமது இடப்புறத்தோளில் இணையச் செய்தீர். அதை எண்ணும் எம் உள்ளம் இனிக்கின்றதே. குஞ்சரி குயம்புயம் பெற என்று அக்குறிப்பை உணர்ந்து குதூகலிக்கிறோம். இரக்கமற்ற அரக்கர் இருக்கும் வரை இன்ப அன்பு இடர் அடையும். அதனால் அரக்கரும் ஆள வழிவகை செய்தன. வஞ்சத்தில் உழந்தோர் செயல்களால் வாய்மையில் வளர்ந்தோர் யாவரும் தளர்ந்து தவிப்பர். அதற்கு ஏற்ப மலையாய் எழுந்து முனிவர்களை மயக்கி வருத்தினான் கிரௌஞ்சன். ஞானவேலால் அவனை நாசமாக்கினீர். குன்று இடியச் செய்த அந்த அருள் ஆடலை உணரும் எம் உள்ளம் நெகிழ்கின்றதே. இந்திரன் வழிபட்டு இறைஞ்சிய போது சரண் சரண் என்றான். அவனுக்கு அருள இளம் திருமேனி கொண்டு எழுந்தருளினீர். மற்றொரு சமயம் இந்திரன் மகளை இணக்கம் செய்ய எதிர்வந்தீர். அரக்கர் அழியவும் கிரௌஞ்சம் நொறுங்கவும் முன்வந்தீர். அந்தந்த காலங்களில் கொண்ட இளங்கோல திருவரையில் இருந்த கிண்கிணி எனும் அணிகலன்கள் கிணின் கிணின் என்று எழுப்பிய இன்னிசையை எண்ணுகின்றவர்கள் பெரும் புண்ணியமூர்த்திகள். குண்டலங்கள் அசைந்து ஆட அதனால் இளம் செவிகளில் பளபள என்று ஒளி நிழலிடும் என்ன அருமை! குண்டலம் அசைந்து இளம் குழைகள் பிரவை வீச இளம் சேய் கோலத்தில் நீர் தள்ளம்பாரி நடந்து வர இம்மை செல்வம் மறுமை பேறு முக்தி நலம் மூன்றும் இதுவரை திருவடிகள் உதவின, இன்னும் உதவும் என்கிற குறிப்பு வெளிப்பட அந்த திருவடிகளில் உள்ள சிலம்புகள் தந்தனதனம் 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 என கொஞ்சி ஒலிப்பதை உணரும் உள்ளம் உருக்குமே. கலியின் வலிகண்டு கவலைப்பட வேண்டாம், எண்ணுங்கள் சுகம் விளையும் என்பன போல திருவடி தண்டைகள் கலின் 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 என்று இனிய ஒலியை எழுப்புகின்றன. எண்வகை செல்வம் இறைவியின் சொரூபம். அயர்வை அகற்றி ஆனந்தம் தருபவள் அம்பிகை. அந்த தேவியின் உள்ளம் குழைந்து உருகுமாறு கிணின் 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 தந்தன தனம் தந்தன தனம் தந்தன தனம் கலின் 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 என அடிகளில் ஒலி எழ அம்மைக்கு முத்தமளிக்க முந்துவை சிறுவான சங்கரி மனம் குழைந்து உருக முத்தம் தரவரும் செழும் தளநடை சந்ததியாக எளிய கோலத்தை எவர்க்கும் காட்டுவை. உண்மையில் நீ அகில உலகமும் ஆராதிக்கும் ஆறெழுத்து பேராளன், பெயராலும் உருவாலும் பெரியவன். அரிய பெரிய அந்நிலையை அறிய முடியாதோ எங்களால். அதனால்தான் இரக்கம் கொண்டு அளம் சேயாக எதிர்வருகின்றன. ஜகம் தொழும் சரவண பெருமாளே, எளியேன் விண்ணப்பத்தை ஏற்று அருளும். ஒவ்வொரு மூச்சும் அங்க அசைவுகள் ஒவ்வொன்றும் கால விரயத்தை காட்டுகின்றன. சென்றன சென்றன வாழ்நாள் செருத்துவுடன் வந்தது கூற்று என்று உணரும் போது உள்ளம் இடிக்கின்றதே. முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.